அடுத்ததாக வரவேற்புரையாற்ற வருமாறு நமது ஹைராத்துன்னிசாவின் வரலாற்று ஆசிரியர் A.முஹம்மது முஸ்தஃபா ஹாலித் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹைராத்துனிசா மகளிர் இஸ்லாமிய கல்லூரியினுடைய 8ஆம் ஆண்டு நிறைவு விழா மற்றும் ஆலிமா மு அல்லமா மு பல்லிஹா பட்டமளிப்பு விழா அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு ஆரம்பமாகி நடந்துக்கிட்டு இருக்கு. இந்நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஹைராத்துனிசா இஸ்லாமிய கல்லூரியினுடைய நிறுவனர் முதல்வர் மௌலானா மௌலவி மஹபூப் அன்சாரி பைஜி அவர்களை இங்கு கிராத் ஓதி சென்ற இந்த இளவல் முகமது மஹமூது அவர்களையும் இங்கே முன்னிலை வைக்கக்கூடிய ஜனாப் கே முகமது இப்ராஹிம் மொஹிதீன் ஆண்டவர் ஜும்மா பள்ளிவாசல் அவர்களையும் ஜனாப் EST Saul Hameed Begum Kader Waliullah ஜிம்மா பள்ளிவாசல் அவர்களையும் தஞ்சாவூர் பள்ளிவாசல் அன்னூர் ஜும்மா மஸ்ஜிதினுடைய தலைவர் மொஹிதீன் பிச்சை அனிதா ஸ்டோர் அவர்களையும் சுலைமான் நபி பள்ளிவாசலினுடைய தலைவர் எம் சையது பட்டாணி அவர்களையும் வாழ்த்துறை வழங்குவதற்காக வருகை தர இருக்கின்ற மௌலானா மௌலவி ME Syed சுல்தான் பைஜி அவர்கள் சுலைமான் நபி பள்ளிவாசல் செங்கோட்டை அவர்களையும் மேலும் மஸ்ஜிதுன்னூர் தஞ்சாவூர் பள்ளிவாசலுடைய இமாமாக இருக்கின்ற கே அபுபக்கர் சித்திக் பைஜி அவர்களையும் இமாம் மொஹிதீன் ஆண்டவர் ஜும்மா பள்ளிவாசலினுடைய இமாம் எம் முகமது அப்பாஸ் ரியாஜி அவர்களையும் பாடர் பள்ளியினுடைய இமாமாக இருக்கக்கூடிய கே சையது அல்தாப் பைஜி ஹைரி அவர்களையும் மற்றும் சிறப்பு விருந்தினர்களாக வர இருக்கக்கூடிய அல்ஹாஜ் எஸ் அமானுல்லா AIK gold கோல்டு நிறுவனத்தினுடைய நிறுவனர் அவர்களையும், விஸ்வநாதபுரத்தை சார்ந்த ரியாத்தில் வசித்து வரக்கூடிய சகோதரர் ஜனாப் JBS Saul Hameed அவர்களையும், சனது வழங்கி சிறப்புரை நிகழ்த்த இருக்கக்கூடிய மௌலானா மௌலவி FMF Jamal Mohammed Hussain Baqavi ஹலரத் அவர்கள், பேராசிரியர் தாருல் ஹுதா பெண்கள் கல்லூரி பேட்டை திருநெல்வேலி அவர்களையும், அதுபோன்று முதல்வர் தாருல் உலூம் அல் அஸ்லமியா அரபிக் கல்லூரி கடையநல்லூர் மதர்சாவை சார்ந்த எம் சௌகத் அலி உஸ்மானி ஹசரத் அவர்களையும், மற்றும் இங்கே நம்முடைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய டாக்டர் மொக்சின் மலர் கண் மருத்துவமனை அவர்களையும் வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அதுபோன்றே இங்கு வருகை தர இருக்கக்கூடிய அனைத்து தாய்மார்களையும் அனைத்து சகோதரர்களையும் வரவேற்பதில் ஹைராத்து நிசா அரபிக் கல்லூரி மகிழ்வடைகிறது. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் இந்த மதரசா 8வது ஆண்டு நிறைவு அடைந்திருக்கிறது. நம்மளுடைய இந்த கல்வி பணியை அல்லாஹ்வினுடைய கிருபையினால் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. பெண்களுக்கு ஒரு ஆலிமா மதரசா என்கிற ஒரு ஆதர்சத்தோடு நாம் ஆரம்பித்த இந்த மதரசா 8வது வருடத்தை நாம் அடைந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாம் பயணிக்க வேண்டிய தூரம் இன்னும் நிறைய இருந்தாலும் இதுவரைக்கும் நாம் பயணிச்சிருக்கக்கூடிய இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நமக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடியதாகவே இருக்கிறது. மார்க்க கல்வியில் பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் மார்க்க கல்வியை உருவாக்கி அதில் ஆலிமா மதரசாவை உருவாக்கி அதில் இத்தனை வருஷம் கடந்து செல்ல முடியும் அப்படிங்கிறது முதல்ல ஒரு தயக்கமாக இருந்தாலும் அல்லாஹ் இந்த 8 ஆண்டுகள் அதை சாத்தியப்படுத்தி தந்திருக்கிறதுக்கு அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லணும். பொதுவாக இப்போ ஒரு வாய்ப்பு அல்லாஹ் நம்மளுக்கு தந்திருக்கான். ஒரு மகத்தான ஒரு வாய்ப்பு என்ன அப்படின்னா, பெண்கள் இப்பொழுது மார்க்க கல்வியை படித்து கொள்வதற்காக வாய்ப்புகள் ஏராளமான வாய்ப்புகள் இப்பொழுது கிடச்சிருக்கு. அது குரான் ஓதுவதிலிருந்து தொடங்கி ஒரு ஆலிமாக ஆகக்கூடிய அளவுக்கான வாய்ப்பை ஒரே ஊருக்குள் அமைச்சு கிடச்சிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு சரியான ஒரு வாய்ப்பாக இருக்குது. ஒரு காலத்தில் இந்த வாய்ப்பு கிடையாது. குரான் ஓத கற்றுக்கொள்வது மட்டுமே நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு சூழலையாக இருந்துச்சு, சவாலாகவும் சூழலாகவும் இருந்துச்சு. அதை கடந்துட்டாலே பெரிய விஷயம். ஆனால் இன்றைக்கி நிலைமை அப்படி இல்லை. குரான் ஓத விரும்பக்கூடியவங்க குரான் ஓதலாம். ஆலிமாக உருவாகி கொண்டு மற்றவங்களுக்கு கற்பிக்கக்கூடிய, கல்லூரிகளில் போய் கற்பிக்கக்கூடிய ஒரு ஆளுமையாக உருவாகக்கூடிய ஒரு வாய்ப்பு வேண்டுமானால் அதையும் என்ன செஞ்சுக்கிடலாம், சாத்தியமாக்கி கொள்ளலாம். அந்த அளவுக்கு செங்கோட்டையினுடைய மார்க்க கல்வியினுடைய சூழல் மேம்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கு அல்லாவே மிகப்பெரிய உதவியாளனாக இருந்திருக்கிறான். கல்வி அப்படிங்கக்கூடிய சூழ்நிலையில் இஸ்லாம் கல்வியிலிருந்து தான் தொடங்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை படிப்பீராக ஓதுவீராக என்கிற வசனத்தை கொண்டு தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் முதன் முதலாக ஒரு சவாலான நிலைமையிலையும் நெருக்கடியான நிலைமையில தான் இருந்துச்சு. நம்ம சமூக சூழ்நிலை அப்படி தான் இருந்துச்சு. நம்மளுடைய பொருளாதாரமோ நம்மளுடைய கடந்த காலமோ கல்வி எந்த கல்வியாக இருந்தாலும் அதில் பின்தங்கி நிற்கக்கூடிய நிலைமையில் இருந்தது போக, இப்போது அப்படி நிற்க வேண்டிய சூழ்நிலை நம்மளுக்கு இல்லை. நம்மளுடைய சமூக சூழ்நிலை, பொருளாதார சூழ்நிலை, எல்லா சூழ்நிலையும் எந்த கல்வியும் கற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கக்கூடிய அளவுக்கு என்ன செஞ்சிருக்குன்னா வாசல்களை அகலமாக திறந்திருக்கிறது. அதில் கல்வினா என்ன அப்படிங்கிறதுல இங்கே ஏராளமான கருத்துக்கள் இருக்குது. கல்வி அப்படிங்கக்கூடிய சூழ்நிலையில் வாழ்க்கையினுடைய பிரதானமான விஷயமே கல்வி தான். அப்போது அந்த சூழ்நிலையில் அந்த கல்வி அப்படிங்கிறது உத்தியோகத்துக்கானது அப்படிங்கிறது நம்மளுடைய மனநிலையில் போடப்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. அது அப்படி இல்லை. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கல்விங்கிறது அது அடிப்படையானது. அது ஆணோ பெண்ணோ அந்த அடிப்படையான விஷயத்தை கைகொண்டு விட்டால் அவங்களுடைய வாழ்க்கையில் எண்ணற்ற இடங்களில் ஏற்படக்கூடிய நெருக்கடிகளையும் அல்லது முன்னேற்றங்களையும் அவங்க மிக சரியான முறையில் என்ன செய்வாங்க அப்படின்னாச்சுன்னா கடந்து முன்னேறி வருவாங்க. கல்வி அப்படிங்கிறத நாம் அடைந்து கொள்ளும் போது இயல்பாகவே நம்மள்ட்ட ஒரு லட்சியம் என்ன செய்யும் அப்படின்னாச்சுன்னா ஏற்படும். அந்த லட்சியம் எதுவாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கல்வி தான் தீர்மானிக்கக்கூடியதாக இருக்குது. அப்போது இங்கே நம்மளுடைய கல்வி அப்படின்னு சொல்லும்போது நம்ம மத்தியில் நம்மளுக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மார்க்க கல்வி உலக கல்வி அப்படின்னு சொல்லி இரண்டு கல்வியாக நம்மளுக்கு மத்தியில் ஒரு கருத்து போடப்பட்டிருக்கு. இந்த கருத்து நம்மளுடைய கருத்தே கிடையாது, அப்படி ஒன்றே கிடையாது. இப்படி ஒரு முறைமையில் இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலம் தொட்டு ஒரு காலகட்டத்துக்கு பின்னாடி தான் இந்த மாதிரியான கருத்து போடப்படுது. இப்போ நம்மளுக்கு மத்தியிலே அந்த கருத்து வரும், மார்க்க கல்வியை படித்தா போதும் அல்லது உலக கல்வியை படித்தா போதும், இப்படிப்பட்ட ஒரு கருத்து நம்மளுக்கு இடையில இருந்துக்கிட்டே இருக்குது. இஸ்லாம் அப்படி ஒரு கருத்தை சொல்லவே இல்லை.
கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு தான் இஸ்லாம் சொல்லுதே தவிர, யார் ஒருவர் கல்வி கற்க பயணிக்கிறாரோ அந்த பாதை சோனத்தை நோக்கிய பாதைன்னு ரசூலு சொல்லி தந்திருக்காங்களே தவிர ஒருபோதும் கல்விக்கு இங்கே அங்கேன்னு வரையற வைக்கலை. இந்த கருத்தை நம்மளுக்கு மத்தியில் விதைச்சது யார் அப்படின்னா, ஏறத்தாழ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்திலிருந்து, அவங்க மரணிச்சதுக்கு பின்னாடி சஹாபாக்களுடைய ஆட்சி அதிகாரத்தினுடைய காலத்திலிருந்து இந்த உலகத்தினுடைய அதிகாரம் முஸ்லீம்கள் கையில் இருந்ததுனால, முஸ்லீம்கள் கையில் இருந்த உலக அதிகாரத்தை கைப்பற்றணும்னு நினைக்கக்கூடிய சூழ்நிலையில், முஸ்லீம்கள் தங்களுடைய கையில் குரானை ஏந்திருந்த சூழ்நிலையில் எந்த இடர்பாடுகளையும் எந்த எதிர்ப்புகளையும் மிக சவாலான சூழ்நிலைகளையும் சாதாரணமாக கடந்து வெற்றியாளர்களாக முஸ்லீம்கள் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத இஸ்லாத்தின் எதிரிகளாக இருந்த அன்றைய காலகட்டத்தில் எதிரிகளாக நின்ற கிறிஸ்தவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். முஸ்லீம்களுடைய கையில் இருக்கக்கூடிய குரான் தான் முஸ்லீம்களை வெற்றியாளர்களாக ஆக்கி கொண்டிருக்கு. அப்படின்னா முஸ்லீம்களுடைய கையில் இருக்கக்கூடிய குரானை கீழே பிடுங்கி வச்சிடணும் அப்படின்னு சொல்லி அவங்க போட்ட திட்டம்தான் இந்த கல்வி கோட்பாடு. அப்போ தான் ரெண்டு கல்வி அவங்க புகுத்துனாங்க. முஸ்லீம்கள் வந்து மார்க்க கல்வியை மட்டும் படிக்கணும், உலக கல்வியை படிக்கக்கூடாது அப்படின்னு. ஏன் இப்படி ஒரு கருத்தை அவங்க முன் வச்சாங்க அப்படின்னா, முஸ்லீம்களுடைய கையில் தான் அன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன கல்வி இருந்துச்சு. எப்படி அப்படின்னாச்சுன்னா, முஸ்லீம்களுடைய கையில் தான் புதுமையாக உருவாகி வந்திருக்கக்கூடிய எல்லா கல்வியும், இன்றைக்கி இருக்கக்கூடிய நவீனமான அறிவியலாக இருக்கட்டும், கணிதமாக இருக்கட்டும், வானவியலாக இருக்கட்டும், எல்லா கல்வியினுடைய தலைமகன் யார் அப்படின்னா அது ஒரு அல்காரிஸ்மியோ அல்லது ஒரு இப்னு சீனாவோ இந்த மாதிரியான முஸ்லீம்கள் தான் அங்கே இருக்காங்களே தவிர வேறு யாரும் இல்லை. அவர்கள் எழுதி வைத்த, அவர்கள் கண்டுபிடித்த நூல்களை தொட்டு தான் இன்றைய உலகம் தங்களுடைய நவீன கல்வியில் முன்னேறி போய்கிட்டு இருக்கு. ஆக இந்த சூழ்நிலையில் ஒரு கையில் திருக்குரான், இன்னொரு கையில் அறிவியல் பூர்வமான கல்வி, இந்த ரெண்டையும் முஸ்லீம்கள் கையில் வச்சிருந்ததுனால முஸ்லீம்களை எதிரிகளால் ஜெயிக்க முடியவில்லை. அந்த சூழ்நிலையில் கிறிஸ்தவர்கள் புகுத்தினது தான் உலக கல்வி, மறுமை கல்வின்னு சொல்லி கல்வியை ரெண்டாக உடைச்சாங்க. அப்படி உடைக்கப்பட்ட சூழ்நிலைக்கு பின்னால் முஸ்லீம்கள் வந்து கையில் தங்களுடைய கையில் பற்றி கொண்டது உலக கல்வி மட்டும் அப்படிங்கக்கூடிய சூழ்நிலையில் விஞ்ஞானபூர்வமான, அறிவியல் பூர்வமான, தொழில்நுட்ப பூர்வமான விஷயங்களை பூரா கிறிஸ்தவர்கள் கையில் எடுத்தாங்க. எடுத்துட்டு நம்ம முன்னாடி வந்து நிற்கும் போது நம்ம கையில் எந்த டெக்னாலஜியும் இல்லை. இந்தியாவில் வந்து 800 வருஷம் ஆட்சி பண்ணின முஸ்லீம்கள் 12,000 பேரோட இந்தியாவை வந்து பாபர் கைப்பற்றினார். 1,00,000 படைக்கு எதிராக 12,000 பேரோட வந்து கைப்பற்றும் போது எந்த துப்பாக்கியை கையில் வச்சுருந்தாரோ அதே துப்பாக்கியை தான் பிரிட்டிஷ்காரங்க கடைசியாக இந்தியாவை கைப்பற்றும் போது பகதூர் ஷா ஜாபர் கையிலையும் வச்சுருந்தார். எந்த முன்னேற்றமும் இல்லை. இதே மாதிரி தான் வந்து உலகத்தினுடைய ராஜ்யத்தை வந்து முஸ்லீம்கள் கையில் வச்சு துருக்கியிலேருந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது, ரஷ்யா வந்து டெக்னாலஜியில் வந்து வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த டெக்னாலஜியை படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி முஸ்லீம்கள் புறக்கணித்ததினுடைய காரணத்தினால உலகத்தினுடைய ஆட்சி அதிகாரத்தை பூரா கையில் வச்சு மிகப்பெரிய அளவுக்கு தன்னுடைய அதிகாரத்தை பரப்பி வச்சுருந்த முஸ்லீம் தலைமை ஒரே தலைமையின் கீழே தான் அன்றைக்கி முஸ்லீம் உலகம் இருந்துச்சு. அந்த ஒரு தலைமைக்கு கட்டுப்பட்டு தான் உலகத்தினுடைய முஸ்லீம் அல்லாதவர்கள் நடக்கணும் அப்படிங்கக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சு. ஆனால் மற்றவர்கள் டெக்னாலஜியை கையில் எடுத்துக்கிட்ட சூழ்நிலையில் முஸ்லீம்கள் கையில் அந்த டெக்னாலஜி இல்லாத காரணத்தினால துருக்கியினுடைய தலைமையை நவீன கல்வியை புறக்கணித்ததுனால ரஷ்யாவும் பிரான்ஸும் இதர நாடுகளும் வந்து துருக்கியை அடிக்கக்கூடிய சூழ்நிலையில் டெக்னாலஜி கையில் இல்லை, புதுமையான எந்த விதமான ஆயுதங்களும் இல்லை, எஜுகேஷனும் இல்லாத சூழ்நிலையில் எல்லா பகுதிகளையும் அவங்க கைப்பற்றிக்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய கையில் என்ன இல்லை, உலகத்தினுடைய அதிகாரம் இது வரைக்கும் இல்லை. 1924 இன்னைக்கு 2024 100 வருஷம் உலகத்தினுடைய தலைமை நம்ம கையை விட்டு போய் 100 வருஷம் ஆகுது. இந்த 100 வருஷத்தில் நாம் அந்த உலக தலைமையை இழந்து நிற்கிறதுக்கான காரணம், நாம் பாரம்பரியமாக நம்ம கையில் வச்சுருந்த கல்வியை கைவிட்டதுனால, அது மார்க்க கல்வியாக இருக்கட்டும் அல்லது உலக கல்வின்னு சொல்லக்கூடியதாக இருக்கட்டும், எந்த கல்வியை கைவிட்டதுனால நாம் என்ன செய்ய முடியலைன்னா இஸ்லாத்தையும் நிலைநிறுத்த முடியலை, மற்றுண்டான விஷயங்களையும் நம்மளால் என்ன செய்ய முடியலை, சோபிக்க முடியலை. அதுக்கு காரணம் கல்வியை வந்து பிரித்து வச்சோம், எதை கற்றுக்கொள்வது எதை தள்ளி வைப்பது அப்படிங்கக்கூடிய குழப்பத்திலே காலம் போச்சே தவிர ரெண்டு கல்வியையும் கோட்டை விட்டுட்டோம். சரி, குரானே கையில் வச்சிருந்தக்கூடிய சமூகம் குரானே கையில் வச்சிருந்திருந்தானா இல்லை, குரானே விட்டுறது ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அதுலேயும் எதிரிகள் சதி பண்ணாங்க. குரானை முஸ்லீம்கள்ட்ட இருந்து பிரிக்கணும்னு திட்டமிட்டு குரானை என்ன செஞ்சாங்க, பிரித்து வச்சாங்க. அதற்கு ஏராளமான திட்டங்கள் நடந்துச்சு. அப்படி குரானை விட்டும் தள்ளி வைக்கப்பட்டாங்க. முதன்மையாக இருந்த நவீன கல்வியை விட்டு முஸ்லீம்கள் விலக்கப்பட்டார்கள். அதற்கப்புறம் குரானே என்ன செஞ்சாங்க, குரானை விட்டு விலக்கி வைக்கப்பட்டார்கள். கல்வியற்ற சமூகமாக நம் சமூகம் ஆக்கப்பட்டது. இப்போ நாம் என்ன செஞ்சுருக்கோம்னா அதை நோக்கி தான் திரும்பியிருக்கோம். சரி, உலக கல்வின்னு சொல்லப்படக்கூடிய இன்ற நவீன கல்வி முறை யார் உருவாக்குனது அப்படின்னு சொல்லி பார்த்தா நாம தான் உருவாக்கணும். எட்டாம் நூற்றாண்டில் கிறிஸ்தவ உலகத்துக்குள்ளே யார் வந்து அறிவியலை பேசினாலும் அவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டுச்சு. மரண தண்டனை கொடுக்கப்பட்டதுக்காக வேண்டி புருனேயிலிருந்து கலீலேவிலிருந்து இவங்களுக்கெல்லாம் கிறிஸ்தவ உலகம் மரண தண்டனை கொடுத்ததுக்காக வேண்டி இப்போ மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ உள்ள திருச்சபைகள் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கு. நாங்கள் மிகப்பெரிய அறிவுஜீவிகளை நாங்கள் கொண்டுட்டோம்னு சொல்லி அந்த காலகட்டத்தில் முஸ்லீம் உலகத்தில் திட்டமிட்டு புதிய கல்வியை கொண்டு வந்தது யாருன்னா அப்பாசிய கலீஃபாக்களுடைய காலத்தில் கொண்டு வரப்பட்டது. 8ஆம் நூற்றாண்டில் ஹலீஃபா ஹாரூன் அல் ரஷீதுனுடைய சபையில் தான் இந்த திட்டத்தை வந்து உருவாக்கப்பட்டது. அவங்களுடைய மகனாக இருந்த அல் மாமுன் அப்படிங்கக்கூடிய அதுக்கு அடுத்து வந்த ஹலீஃபாவும் இந்த திட்டத்தை கையில் எடுத்தாங்க. கையில் எடுத்து அவங்க உருவாக்கின அந்த நவீன கல்வி முறையை தான், முஸ்லீம்கள் உருவாக்கின கல்வி முறையை தான் முஸ்லீம்களே படிக்கக்கூடாதுன்னு சொல்லி முஸ்லீம்களாலேயே சொல்ல வைக்கப்பட்டது. இதில் தான் எதிரிகளுடைய சதி இருக்குது. இந்த கல்வி நம்மளுடைய கைக்கு வந்ததற்கு பின்னால் நாம் எங்கே விரல நீட்டுதோமோ உலகத்தில் அதுதான் சட்டம், நாம் என்ன தீர்மானித்தோமோ அதுதான் உலகத்தில் முடிவு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் 13 நூற்றாண்டு நாம் அந்த உலகத்தில் அதிகாரத்தில் நாம் இருந்துக்கிட்டு இருந்தோம். எதிரிகள் திட்டமிட்டாங்க, முஸ்லீம்களுடைய கல்வியை நாம் பறிக்கணும்னு திட்டமிட்டாங்க. அவங்க திட்டமிட்டது போன்று முஸ்லீம் உலகத்துக்குள்ளே ஊடுருவினாங்க. முஸ்லீம்கள்ட்ட இருந்த முஸ்லீம்கள் உருவாக்கின கல்வியையே முஸ்லீம்களுக்கு எதிரான கல்வின்னு சொன்னாங்க. கணிதத்தையோ அறிவியலையோ இதர துறைகளையோ படிக்கக்கூடாத முஸ்லீம்கள், அது இஸ்லாத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் முஸ்லீம்கள் அதை புறக்கணிச்சதுக்கு பின்னாடி குரானிலிருந்தும் என்ன செஞ்சாங்க அப்படின்னாச்சுன்னா முஸ்லீம்களை பிரிக்க ஆரம்பித்தாங்க. அரபு மொழியை சன்னஞ்சன்னமாக என்ன செஞ்சாங்கன்னா ஒழிக்கணும்னு சொல்லி திட்டமிட்டு அரபு மொழியினுடைய பரவலை என்ன செஞ்சாங்கன்னா தடுக்க முயற்சி பண்ணாங்க. சமூகம் ஒழிக்கவே இல்லை. இப்படி முஸ்லீம்களால் உருவாக்கப்பட்டது தான் இந்த ரெண்டு கல்வியுமே. இன்னைக்கு உலக கல்வின்னு சொல்லக்கூடியது அதுதான். உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒரு சபையில் வந்து ஒரு போட்டி நடக்குது. இன்னைக்கு எவ்வளவோ போட்டி நடக்குது. அதே மாதிரி ஹலீஃபா மாமூனுடைய சபையில் நடந்த ஒரு போட்டி என்னென்னா, யார் ஒருத்தர் மிக துல்லியமான ஒரு கணிதத்தை வந்து கொண்டு வராரோ அவருக்கு இப்படிப்பட்ட பிரைஸ் கொடுக்கப்படும்னு சொல்லி ஹலீஃபா மாமூன் ஒரு அறிவிப்பு செய்தார். அந்த போட்டியில் கலந்துக்கிட்ட அல்காரிஸ்மி அப்படிங்கிறவர் போட்டிக்காக வேண்டி எழுதி கொண்டு வந்த மிக நுட்பமான ஒரு இயற்கணிதம் தான் இன்றைக்கி நம்மளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அல்ஜிப்ரா. இன்றைக்கும் 9ஆம் கிளாஸ், 10ஆம் கிளாஸ், 11ஆம் கிளாஸ்ன்னு சொல்லி இன்றைக்கும் நம்மளுடைய இன்டர்நெட்டையும் செல்போனையும் இன்றைக்கி டைரக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கு தெரியும் இல்லையா? இந்த அல்ஜிப்ரா கணக்கு வந்து 8ஆம் நூற்றாண்டில் ஒரு ஹலீஃபா நடத்தின போட்டியில் எழுதி கொடுக்கப்பட்ட ஒரு கணித முறை தான் இந்த இயற்கணிதம் அல்ஜிப்ரா. இன்னைக்கு வரைக்கும் அது பயன்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு, மிக உச்சத்தில் இருக்குது. இப்படிப்பட்ட மிக உன்னதமான கல்வி முறைமைகளையெல்லாம் இந்த உலகத்துக்கு கொடுத்த ஒரு சமூகம்தான் இன்றைக்கி நாம் என்ன செய்தோம் அப்படின்னாச்சுன்னா கல்வியில் பின்தங்கின நிலைமையில் நாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னா இருந்துக்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கு கல்வியில் எந்த பாகுபாடும் கிடையாது. மார்க்க கல்வி, உலக கல்வி பாகுபாடு கிடையாது. நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய கல்வியை கொண்டு நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி அமைத்து கொள்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கே தவிர கல்வியில் பாகுபாடே இல்லை. நீங்கள் படித்து மிகப்பெரிய ஒரு இடத்துல பொசிஷனில் வந்து உட்காருதீங்கன்னா அது முக்கியம். இன்றைக்கு நீதிமன்றத்தில் நிற்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர் ஹாஃபிலாக இருக்கிறது அப்படிங்கிறது மிக சிறந்தது. இன்றைக்கு ஒரு அரசியல் தலைவராக இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் ஒரு ஆலிமா படிச்சுட்டு போயிருந்த ஆலிமா படித்து அவர் போய் நின்னார் அப்படின்னாச்சுன்னா அதுவும் மிக சிறந்தது. நம்மளுக்கு இப்போ தேவை அதுதான். மார்க்கத்தை கற்றவர்கள் துறைகளில் உட்காரணும், மார்க்கத்தை கற்றவர்கள் நீதிபதிகளாக வரணும், மார்க்கத்தை கற்றவர்கள் அறிஞர்களாக வரணும், மார்க்கத்தை கற்றவர்கள் அரசியல்வாதிகளாக வரணும். இந்த கல்வியும் படிச்சுட்டு மற்ற கல்வியும் நவீன கல்வியும் படிச்சுட்டு இந்த சமூகத்துக்குள்ளே நிற்கக்கூடியவங்களாக மாறக்கூடிய சூழ்நிலையில் முஸ்லீம் உலகத்தினுடைய அபிலாசைகளை புரிந்து கொண்டவர்களாக, முஸ்லீம் உலகத்தினுடைய முன்னேற்றத்துக்கு பாடுபடக்கூடியவர்களாக, முஸ்லீம் உலகத்துக்கு என்ன எஜுகேஷன் வேணும், என்ன தேவை வேணும் அப்படிங்கிறத புரிந்து கொண்டவர்களாக அவர்கள் உருவாவார்கள். ஆனால் நம்மளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படியானதாக இல்லை. உயர்ந்த இடங்களில் இருக்கக்கூடியவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு உதாரணம், பீகாருடைய கவர்னர் கேரளாவினுடைய கவர்னராக இருந்து 2 மாதத்துக்கு முன்னாடி பீகாருக்கு கவர்னராக அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய ஆரிஃப் முகமது கான் கும்பமேளாவில் ஸ்நானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். கும்பமேளா எங்கே நடந்துக்கிட்டு இருக்குன்னு தெரியும். இந்துக்களுடைய புனித நீராடல் நிகழ்ச்சி வந்து உத்தரப்பிரதேசத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கே ஆரிஃப் முகமது கான் என்ன செய்தார்னா புனித நீராடலில் போய் கலந்துக்கிட்டு இருக்கார். எவ்வளோ அந்தஸ்தான ஒரு இடத்துல இருக்கவர். என்ன காரணம்? எஜுகேஷன் இருக்குது, இஸ்லாம் இல்லை. இஸ்லாம் இருக்குது, எஜுகேஷன் மற்றுண்டான உலக நவீன எஜுகேஷன் இல்லை. இந்த முரண்பாடுகள் என்ன செய்யணும் அப்படின்னாச்சுன்னா மாறணும். இரண்டு கல்வியையும் படிக்கக்கூடியவங்கள நாம் இருக்கணும். இப்போ எல்லா வாய்ப்பும் இருக்குது. குரான் ஓதலாம், அதற்கு அடுத்து நாசிகா, அதற்கு அடுத்து முபல்லிகா, அதற்கு அடுத்து ஆலிமா, இப்படி கல்வியினுடைய வாய்ப்புகள் வந்து ஏராளமாக நம்மளுடைய பகுதியில் வந்து உருவாகிருக்கு. நீங்கள் உங்களுக்கு இப்போ ஏராளமான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் சமூக சூழ்நிலையும் கடந்த காலங்கள் மாதிரி இல்லை. இப்போ ஏராளமான மக்கள், பெண்கள் ஃப்ரீயாக இருக்காங்க. அவங்களுக்கு நிறைய நேரங்கள் இருக்குது. நிறைய ஃபோன்லையும் டிவிலையும் பொழுது போகக்கூடிய சூழ்நிலையில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கல்வி முறைமையை தேர்ந்தெடுத்து படித்து சமூகத்தில் ஒரு மாற்றத்தையும் முதல் தனக்குள் ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடியவங்களாக நீங்கள் என்ன செய்யலாம்னா ஆகலாம். அதற்கான வாய்ப்பு செங்கோட்டையில் எல்லா மக்களுக்கும் அமைச்சு கொடுக்கப்பட்டிருக்கு, அமைஞ்சிருக்கு. இது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருள். இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்காங்க. ஹைராத்து நிசாவினுடைய மதரசாவினுடைய பாடத்திட்டங்கள் மிக எளிமையான முறையில் நாங்கள் அரபி மற்றுண்டான பாடத்திட்டங்களை ரொம்ப நாங்கள் என்ன செய்தோம்னா சிறப்பாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அரபு மொழியை அழிக்கப்படுறது அப்படிங்கிறது இஸ்லாம் சுருக்கப்படுறதுக்கான திட்டம் அப்படிங்க நீங்கள் புரிஞ்சுக்காங்க. அதனால தான் அரபு மொழியினுடைய விஷயத்தில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்காங்க உலமாக்கள். அரபு மொழியினுடைய பரவலாக்கத்தில் ரொம்ப கவனமாக இருக்காங்க. நம்ம ஒவ்வொருத்தரும் குரானை வந்து ஓதுறோம், அரபு மொழியை கற்றுக்கொள்கிறோம் அப்படின்னாச்சுன்னா நம்மளுடைய வேதம் இருக்கக்கூடிய மொழி, நம்மளுடைய இறை தூதர் பேசிய மொழி, நம்மளுடைய மார்க்கம் அருளப்பட்ட மொழி அதுதான். அந்த மொழியை ஏதாவது ஒரு வகையில் நம்ம கைக்கொள்ளணும். அதை தொட்டு நம்மளுடைய மார்க்கத்தை பரவலாக்குறதுக்காக வேண்டி மற்ற கல்வியிலையும் நாம் தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய வரவேற்புரையை முடித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு தடவை வந்திருக்கக்கூடிய அனைவரையும் வருக வருகவென வரவேற்று என்னுடைய வரவேற்புரை முடித்துக் கொள்கிறேன். வாஹர்தானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. மிகச் சிறப்பானதொரு வரவேற்புரையை ஒரு சிறப்புரையாக நிகழ்த்திய நமது கல்லூரியினுடைய வரலாற்று ஆசிரியர் A.முஹம்மது முஸ்தஃபா ஹாலித் அவர்களுக்கு நன்றி.